ஊர் கட்டுப்பாட்டால் சொந்த மகளையே கொலை செய்யும் அப்பா. ஜெட்டிக்காக போராடும் மீனவ கிராமம். ஜெட்டி இந்த படத்தோட டியூரேஷன் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம். நந்திதா ஸ்வேதா, மான்யம் கிருஷ்ணா மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன பார்ப்போம் வாங்க. கடலோரத்தில் இருக்கிற மீனவ கிராமம் அவங்க உயிரை பணைய வச்சு மீன் பிடிச்சிட்டு வந்தாலும் அவங்களுக்கு உழைப்புக்கேற்ற பணம் கிடைக்கல. ஹீரோயின் நந்திதாவோட அப்பா அந்த ஊர் தலைவராக இருக்காரு. அந்த ஊரில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அவர் தான் முடிவு சொல்றாரு. கடலையும் தரையும் இணைக்கிற ஒரு அணைக்கரை, அதாவது ஜெட்டி அந்த ஊருக்கு கொண்டு வரணும்னு அந்த ஊர் தலைவராக இருக்கிற நந்திதாவோட அப்பா ரொம்ப வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதே ஊரில் ஸ்கூலில் வேலை பார்க்குற ஹீரோ கூட நந்திதா சென்னைக்கு போய் ஜெட்டி வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு ஊருக்கு திரும்ப வர்றாங்க. அதே சமயம் ஹீரோவும் ஹீரோயினையும் லவ் பண்ணி ஊரை விட்டு ஓடி போனதா வதந்தி பரப்பி அதை எல்லாரும் நம்புறாங்க, நந்திதாவோட அப்பாவையும் சேர்த்து. திரும்ப ஊருக்கு வந்த ஹீரோ ஹீரோயினியும் என்ன நடந்ததுன்னு கேட்காம ஊர் கட்டுப்பாடுன்னு சொல்லி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஊர் தலைவராக இருக்கிற நந்திதாவோட குடும்பத்தையும் ஒன்பது மாசத்துக்கு ஒதுக்கி வச்சிடுறாங்க. கடைசியில் ஊர் தலைவர் மகளாக இருக்கிற நந்திதா எதுக்காக சென்னை போனாங்கன்னு அந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சா இல்லையா? பல அரசியல் தடைகளை மீறி அந்த மீனவ கிராமத்துக்கு ஜட்டி வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்தோட கதை சுருக்கம். படத்துல வர்ற பாடல்கள் எதுவுமே ரசிக்கும்படியா இல்லை. படத்துல தேவையில்லாத சீன்ஸ் ஃபைட் வச்சிருக்காங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். நாம நம்புற ஆச்சாரங்கள் கட்டுப்பாடுகள் நம்மளோட உயர்வுக்கு தான் பயன்பட வேணும். இன்னும் இந்த மாதிரி கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு வாழ்ற மீனவ கிராமங்களுக்கு இந்த படத்தை அர்ப்பணிக்கிறாங்க. படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப ஸ்லோவா இருக்கு. இந்த மாதிரி படத்தை இப்படித்தான் எடுக்கணும்னு எடுத்திருக்காங்க. ஆனா இன்னும் கொஞ்சமாச்சும் நல்லா எடுத்திருக்கலாம். இது ஒரு சுமாரான ஆவரேஜ் மூவி.